கைமாறு. கைமாறு. நிழலின் அருமை இன்று புரிகிறது. நிழலின் அருமை இன்று புரிகிறது. நிழல் தேடி உயிர்கள் நெருப்பில் பொரிகிறது. நிழலின் அருமை இன்று புரிகிறது. நிழல் தேடி உயிர்கள் நெருப்பில் பொரிகிறது. கானல் நீர் கண்முன் கனவாய் கலைகிறது. தேன் அமுதை விடவும் நீர் மதிப்பு பெருகுதின்று. தேன் அமுதை விடவும் நீர் மதிப்பு பெருகுதின்று. வேர்கள் விடாயில் தவிர்க்க, வேர்கள் விடாயில் தவிக்க, குடிப்பதற்கு நீர்ச்சுனைகள் அடி நீர் மூலம் வறண்டு வற்ற, தாகம் தாம் தணிக்காத போதும் தம் தலையில் கொட்டப்படுகின்ற குறைவில்லா வெக்க மாறி பட்டும் படாது பனிநிழல் பகிர்கின்ற தாவர தேவர்களை தேடி மனம் அலைகிறது. தேன் அமுதை விடவும் நீர் மதிப்பு பெருகுதென்று. வேர்கள் விடாயில் தவிக்க, குடிப்பதற்கு நீர்ச்சுனைகள் அடிநீர் மூலம் வறண்டு வற்ற, தாகம் தாம் தணிக்காத போதும் தம் தலையில் கொட்டப்படுகின்ற குறைவில்லா வெக்க மாறி பட்டும் படாது பனி நிழல் பகிர்கின்ற தாவர தேவர்களை தேடி மனம் அலைகிறது. எத்தனை தியாகம் புரியும் இம் மர வகைகள், எத்தனை தியாகம் புரியும் இம்மர வகைகள், எத்தனை ஈகங்கள் செய்யும் இதன் கிளைகள். நித்தம் வெயில் பிளம்பில் நீராகாமல் தமை தாம் காத்து, அயலினையும் காப்பதற்கு குளிர் காற்றை பூத்தாட வைத்து, உயிர் பற்றி எரியுதென அஞ்சி அரண்டலையும் அனைத்து உயிர்களுக்கும் தஞ்சமளித்து, தகிப்பிடையில் பச்சையான தலைமுடியில் எண்ணெய் தடவுதற்கும் யாருமற்று முழுவெயிலை இவை குடிக்கும். இவற்றுக்கு கைமாறு எழும் இரவு உதவிடுமா இவைக்கு எண்ணெய் வைப்பதற்கும். எத்தனை தியாகம் புரியும் இம்மரவகைகள், எத்தனை ஈகங்கள் செய்யும் இதன் கிளைகள். நித்தம் வெயிற்பிளம்பில் நீராகாமற் தமைத்தாம் காத்து, அயலினையும் காப்பதற்கு குளிர் காற்றை பூத்தாட வைத்து, உயிர் பற்றி எரியுதென அஞ்சி அரண்டலையும் அனைத்து உயிர்களுக்கும் தஞ்சமளித்து, தகிப்பிடையில் பச்சையான தலைமுடியில் எண்ணெய் தடவுதற்கும் யாருமற்று முழுவெயிலை இவை குடிக்கும். இவற்றுக்கு கைமாறாய் எழும் இரவு உதவிடுமா இவைக்கு எண்ணெய் வைப்பதற்கும். இவற்றுக்கு கைமாறாய் எழும் இரவு உதவிடுமா இவைக்கு எண்ணெய் வைப்பதற்கும்.